Friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சக்தி எல்லா ஆதாரத்தையும் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சி குணசேகரனுக்கே தெரியாமல் மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை நம்ம சக்தி எடுத்துகிட்டு வந்து குணசேகரன் கிட்ட சொல்கிறாரு. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து சக்தியை வந்து கொலை பண்ண சொல்லிட்டாரு குணசேகரன். ஏன்னா வந்து சக்தி படிப்படியாக வந்து முன்னேறிட்டு போயிட்டே இருக்காரு. இதை பார்த்தா குணசேகரனுக்கு முடிச்சு விட்டுருங்க, இதுக்கு மேலே அவன் வந்து உயிரோட இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களும் சரி பாஸ் சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா வந்து குணசேகரன் நீங்கள் எவ்வளோ பணம் கேட்குறீங்களோ நான் அவ்வளோ தர்றேன், அவனை எப்படியாச்சும் வந்து கொன்னுடுங்க அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லவுமே என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ வந்து கொலை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி ரவுடிங்கெல்லாம் அழைச்சிட்டு போகிறாரு. அந்த சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவங்க அழைச்சிட்டு போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே இப்படியே வந்து இவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. அழைச்சிட்டு போனால் நம்ம சக்தி வந்து போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் யாரா அப்படின்ற மாதிரி கேட்க, நீ எதுக்குடா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க சக்திக்கு தெரிஞ்சிடுது குணசேகரன் தான் அனுப்பியிருக்காருன்னு சொல்லிட்டு. சக்திக்கு தெரிஞ்ச உடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்தி எல்லாருமே வெளுத்து உண்மையை சொல்லுங்கடா, யாரா இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னதுன்னு சொல்லிட்டு சக்தி வந்து எல்லா உண்மையுமே வாங்கிடுறாரு. வாங்கின கையோட என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உடனடியாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து நிறைய கலெக்ஷன் வந்து நம்ம சக்தி வந்து எடுத்துக்கிறாரு. இதனால பயந்து போன குணசேகரனுக்கு வந்து தெரிய வருது, ஆகா நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சக்தி எல்லாரையுமே அடிச்சு நொறிச்சு அவங்கள எல்லாருமே போலீஸ்லயும் ஒப்படைச்சிடறாரு. இந்த மாதிரி என்னை கொலை பண்ண வந்தாங்க, நீங்க கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு என்ன நடக்குதுன்னா, சக்தி அந்த தேவகினா யாரு, தேவகிக்கும் குணசேகரனுக்கு என்ன சம்பந்தன்ற எல்லா உண்மையுமே வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம நம்ம குணசேகரன் சொல்றாரு, ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு அந்த ரவுடிங்களுக்கு, என்னடா கொன்னுட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சக்திக்கு சரியா தெரியல இது யாரு சொல்ல சொன்னது என்னன்னு சொல்லிட்டு சக்திக்கு ஒண்ணுமே புரியாம தான் தவிச்சிட்டு இருந்தாரு. யாரா இருக்கும் நம்மளை கொலை பண்ண சொன்னதுன்னு சொல்லிட்டு சக்தி புரியாம தவிச்சிட்டு இருந்தாரு. அப்பதான் வந்துட்டு குணசேகரன் வந்துட்டு கால் பண்ணி என்ன கொன்னீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க சக்தி ரொம்பவே வந்து ஷாக் ஆயிடுறாரு. என்னடா இது அண்ணன் வாய்ஸ் மாதிரி கேட்குதுன்னு பார்த்தா அதான் உங்க அண்ணன் தாங்க இந்த மாதிரி கொலை பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அவங்களுக்கு என்ன பண்றது போறதுன்னு சொல்லிட்டு சுத்தமா புரியல. சக்தி பயங்கரமா அழுகுறாரு, அங்கேயே அழுகுறாரு. ஏன்னா வந்து பெத்த புள்ள மாதிரி பாத்துக்கிட்டேன் அப்படி இப்படின்னாரு. இப்ப என்னன்னா கொலை பண்ண பாத்துக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ரொம்பவே வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாரு. எல்லாத்தையும் தாண்டி கடைசியில கொலையில வந்து நின்னுட்டாரே நம்ம அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இருந்தாலுமே வந்துட்டு சக்திக்கு வந்து இதுக்கு மேல வந்து இவங்க யாருமே வந்து சும்மா விடவே கூடாது. ஏன்னா வந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயம், நம்மளையே கொலை பண்ண கூட பிறந்த தம்பியே கொலை பண்ண சொல் பிளான் பண்ணிட்டாருன்னா அவர் எதுக்கும் துணிஞ்சிருவாரு. அதனால அவர்னால பல பேருக்கு ஆபத்து இருக்கு, இதை நம்ம இப்படியே வந்து விட்டு வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க நம்ம சக்தி இதனாலவே வந்துட்டு என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி போனாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சக்தி வந்து நிறைய கலெக்ஷன் எடுத்துட்டு இப்போ போகிறாங்க. வேக வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. குணசேகரனுக்கு சக்திக்கு என்னாச்சு போச்சுன்னு தெரியாமலே இங்கே வந்து சக்தி வந்து செத்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு கதிர்கிட்ட. கதிரும் பாருங்க கொஞ்சமாச்சு தம்பியாச்சே, கூட பிறந்த தம்பியாச்சுன்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் கூட அழுகவே இல்லையே. குணசேகரனை பத்து படினா இவன் வந்து பதினோராவது படியை தாண்டி போயிடுவான் போல கதிர். என்னதான் அடிச்சாலும் பிடிச்சாலும் கூட பிறந்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த மனசு பதறும்ல. ஆனா கதிருக்கோ குணசேகரனுக்கோ கொஞ்சம் கூட பதறவே இல்லை. ஞானத்துக்கு மட்டும் பதறுது. ஏன்னா ஞானத்துக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எந்த சமயத்துல எது பண்ணணும்னு சொல்லிட்டு ஞானத்துக்கு ஒண்ணுமே புரியாது இல்லையா? அதனால ஞானத்துக்கு மட்டும் பதறுது கடது மனசு. ஐயோ நம்ம தம்பி வந்து போயிட்டானா அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. இதனால நம்ம குணசேகரன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல பிரச்சனைகளை தாண்டி ஏதாவது ஒண்ணு பண்ணணும், கண்டிப்பா இப்படியே இருந்துட்டோம்னா சரிப்பட்டு வராது, எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கும், எல்லாத்தையுமே வந்து நம்ம தான் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சரி பண்றாரு. ஆனா அப்பதான் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் புரிய வருது. உம் ஞானம் வந்துட்டு புரிஞ்சு விலகிட்டாங்க. இதுக்கு மேல இவனுங்க கூட இருக்கக்கூடாது, நம்மளை எப்ப வேணா சாவடிப்பானுங்கன்னு சொல்லிட்டு விலகிடுறாங்க. சக்தி வீட்டுக்குள்ள வராரு. சக்தி வீட்டுக்குள்ள வந்ததுமே ரொம்பவே வந்து ஷாக் ஆயிடுறாங்க எல்லாருமே. ஏன்னா சக்தி செத்துட்டாருன்னு எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டாங்களே, ப்ளஸ் ஜனனிக்குமே வந்து சொல்லிட்டாங்க சக்தி இதுக்கு மேல வரமாட்டான் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் போய் சொல்ல, நம்ம ஜனனி மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இல்ல என் புருஷன் வருவான், உன்னை உன்னை அழிக்கிறதுக்காக என் புருஷன் வருவான் அப்படின்ற மாதிரி சூப்பரா சவால்லாம் விட்டாங்க. என்ன செத்துட்டான்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்ன அழிக்க வருவான், அது பண்ண வருவான், இது பண்ண வருவான்னு சொல்ற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றது இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே கேட்டு குணசேகரன் ரொம்ப வந்து சந்தோஷமா ஜாலியா கொண்டாடிட்டு இருக்காரு அன்னைக்கு நைட்டு. அவ்வளோதான், நமக்குன்னு இருந்த ஒரு எதிரியை அழிச்சிட்டோம், இதுக்கு மேல வந்து எந்த கவலையுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஜனனி வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி என் புருஷனை நான் மீட்டி எடுப்பேன், என் புருஷன் இங்க வருவான், அவன் வந்து என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஏன்னா அவங்களோட காதல் அப்படிப்பட்ட காதல், அதனாலதான் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்டு குணசேகரன் சக வீட்டுக்கு வந்ததுமே சக்தியை பார்த்து, நீ எங்கடா இங்க வந்த, நீ தான் செத்து போயிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, நான் செத்து போயிட்டேனா, நான் ஏன் சாவணும், நான் எதுக்காக சாவணும், உங்களை பத்தின எல்லா உண்மையுமே எடுத்துட்டு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை காட்டுறாரு. குணசேகரனுக்கு அப்படியே குப்புன்னு வேர்த்துருச்சு அந்த ஆதாரத்தில். அப்படி அந்த ஆதாரத்தில் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகி வேற யாரும் இல்லைங்க. எப்பயுமே வந்து சக்தியை சொல்லுவார் இல்லையா, நான் உன்னை பெத்த பிள்ளை மாதிரி தான் வளர்த்தேன், பெத்த பிள்ளை மாதிரி தான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. தேவகி தாங்க ஃபஸ்ட்டு ஒய்ஃபே. அவங்களுக்கு பிறந்தது தான் இந்த சக்தி. அதை தான் வந்துட்டு இவன் பெத்த பிள்ளை மாதிரி வளர்த்தேன் வளர்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இந்த உண்மை வந்து அவங்க யாருக்கும் தெரியாது. இப்போதான் நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உங்க தம்பியே கிடையாது, விசாலாட்சி என் அம்மாவும் கிடையாது, எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காரு. இந்த உண்மை விசாலாட்சிக்கு தெரியவுமே, இல்லைப்பா நான் உன்னை வந்துட்டு அப்படி நினைக்கவே இல்லை, சீ கையெடுங்க, எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக என்னை ஏமாத்திட்டீங்க அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய பேச்சு ஓடிட்டுருக்கு. கடைசியில் குணசேகரனோட புள்ள தான் வந்து சக்தின்னு தெரியாமல் போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் தேவகிக்கும் குணசேகரனுக்கும் இப்படி ஒரு கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இப்படிப்பட்ட கனெக்ஷன் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதனால குணசேகரனுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கு. ஐயோ நம்மளை பற்றின உண்மை எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்காரு. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சக்தி பண்ண உங்கள் சக்தி பண்ண காரியம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, என்ன மென்மேலும் வந்துட்டு குணசேகரன் என்ன ஆக போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சக்தி பண்ண காரியம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.